தூய்மையான கீரணத்தத்திற்கான ப்ளாகிங் நடைப்பயணத்தை Hirotec India மற்றும் RAAC செயல்படுத்தியுள்ளனர். கீரணத்தம், பிப்ரவரி 16, 2025. சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை மற்றும் சமூக தூய்மையை மேம்படுத்துவதற்கான ஒரு ஊக்கமளிக்கும் முயற்சியாக Hirotec India RAAC-யுடன் இணைந்து கீரணத்தம் கிராமத்தில் 3.5 கிலோமீட்டர் ப்ளாகிங் நடைப்பயணத்தை வெற்றிகரமாக நடத்தியுள்ளனர். இந்த தனித்துவமான நிகழ்வு உடற்தகுதியை சுற்றுச்சூழல் பொறுப்புடன் இணைந்து பங்கேற்பாளர்களை நடைபயிற்சி செய்யும் போது குப்பைகளை எடுக்க ஊக்குவித்து Hirotec இந்தியாவின் CSR முன்முயற்சியின் ஒரு பகுதியாக நடைபெற்ற இந்த நடைப்பயணத்தில் பெருநிறுவன ஊழியர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். தூய்மையான மற்றும் பசுமையான எதிர்காலத்திற்கான தனிப்பட்ட பங்களிப்புகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் "Plog Walk and Go Green" என்ற செய்தியை வலுப்படுத்துவதை இந்த நிகழ்வு நோக்கமாக கொண்டது. இந்த நிகழ்ச்சிக்கு Hirotec இந்தியாவின் பொது மேலாளர் திருமதி கவிதா எஸ் தலைமை தாங்கினார். நெடுஞ்சாலைத்துறையின் சாலை பாதுகாப்பு துணை கண்காணிப்பு பொறியாளர் திரு மனுநிதி நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். கௌரவ விருந்தினர்களில் திரு செந்தில் பார்த்தசாரதி, இயக்குனர் மற்றும் நிர்வாக துணைத் தலைவர், Hirotec India மற்றும் திருமதி அன்னபூர்ணா மீனாட்சி எஸ், துணைத் தலைவர், Hirotec India ஆகியோர் அடங்குவர். திரு தேவராஜ், துணைத் தலைவர், ராக் மற்றும் திரு ரவீந்திரன் ஆர், மாண்புமிகு RAAC-யின் செயலாளரும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியின் போது சமூக நலனில் பெருநிறுவன சமூக பொறுப்பின் பங்கை பிரமுகர்கள் வலியுறுத்தினர் மற்றும் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதில் தனி நபர்களின் பங்களிப்பை பாராட்டினர். தூய்மையான மற்றும் நிலையான சூழலை பராமரிப்பதற்கான அதன் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தும் வகையில் கீரணத்தத்தின் சுற்றுச்சூழல் திடக்கழிவு மேலாண்மை முயற்சிகளுடன் இந்த முயற்சி இணைந்துள்ளது. ப்ளாகிங் நடைப்பயணம் கணிசமான அளவு பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் குப்பைகளை சேகரிப்பதன் மூலம் முடிவடைந்தது. நிகழ்ச்சியின் இறுதியில் 26 கிலோமீட்டர் பிளாஸ்டிக் கழிவுகள் சேகரிக்கப்பட்டன. இது கீரணத்தத்தின் தூய்மையான கழிவு இல்லாத பகுதிக்கான பார்வைக்கு பங்களித்தது. எதிர்காலத்தில் இதேபோன்ற நடவடிக்கைகளை தொடரவும் சுற்றுச்சூழல் பொறுப்புணர்வு கலாச்சாரத்தை வளர்க்கவும் பங்கேற்பாளர்கள் விருப்பம் தெரிவித்தனர். இந்த முன்முயற்சி சிறிய படிகள் பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கும் என்பதையும், சமூகங்கள் ஒன்றிணையும் போது அவை ஆரோக்கியமான மற்றும் நிலையான உலகத்தை உருவாக்க முடியும் என்பதையும் நினைவூட்டுகிறது.
இன்று கீரணத்தம் கிராமத்தில் சுத்தமான ஒரு கிராமமாக உருவாக்குவதில் ராக் அமைப்பும் ஹீரோடெக் நிறுவனமும் மிகச்சிறந்த பணியை ஆற்றியிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்று வாக்கத்தான் என்று சுமார் 3 கிலோமீட்டரில் அளவிற்கு நடந்து சென்று இந்த கிராமத்தை மேலும் சுத்தமாகவும் ஒரு விழிப்புணர்வை இந்த பிரதேசத்தில் உருவாக்குவதற்குமாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த வாக்கத்தான் இன்னும் சிறிது நேரத்தில் துவங்க இருக்கிறது. சுத்தம் ஒரு இன்று கீரணத்தம் தமிழக அளவில் மிகப்பெரிய இடத்தை, முதலிடத்தை பிடித்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணமாக ஹீரோடெக் நிறுவனமும் ராக் அமைப்பும் தான் காரணம் என்று சொல்ல வேண்டும். ஒரு முன்மாதிரி கிராமமாக தமிழகத்தில் திகழ்வதற்கு இந்த கிராமம் உதவி இருக்கிறது. இது மேலும் தொடர வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு முறை பரிசு பெற்றுவிட்டால் அதை விட்டுவிட்டு அடுத்து செல்வது என்று இருக்கக்கூடாது. தொடர்ந்து இந்த கிராமம் சுகாதாரத்திலும் எல்லா நிலைகளிலும் உயர்ந்திருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்று வாக்கத்தான் இன்று நடைபெற்று வருகின்றது.
ராக் அமைப்பும் ஹீரோடெக் நிறுவனமும் சேர்ந்து கடந்த 2 வருடங்களாக வந்து கீரணத்தத்தை வந்து மிக சுத்தமான ஒரு கிராமமாக நாங்கள் பராமரித்து வருகிறோம். இப்பொழுது ரீசெண்டாக வந்து ஒரு 1 மந்த் பேக் வந்து கீரணத்தம் மிகச்சிறந்த ஒரு கிராமம் என்று ஜனாதிபதி பரிசு பெற்றது. மொத்தம் 2 லட்சம் கிராமங்களில் கீரணத்தம் கிராமம் மிகச்சிறந்த கிராமம் என்ற ஜனாதிபதி பரிசு பெற காரணமாக இருந்த முக்கியமான ஒரு நிகழ்வுகளில் கீரணத்தத்தை சுத்தமாக நாங்கள் பராமரித்ததும் ஒரு முக்கியமான காரணமாகும். இங்கே வந்து வெட் வேஸ்ட்டு, ட்ரை வேஸ்ட் எல்லாமே வந்து ஒரு 1000 வீடுகளில் 200 கடைகளிலும் கலெக்ட் பண்ணி அதை வந்து கம்ப்ளீட்டாக ரீசைக்கிள் பண்ணுறோம். கோவை மாவட்டத்திலேயே இது வந்து ஒரு முதல் மாதிரியாக ஒரு model solid waste management program இங்கே நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கு முக்கிய காரணமாக இருந்த ஹீரோடெக் நிறுவனத்துக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு தொடர்ந்து அதை பராமரிக்க வேண்டும் என்பதற்காக இந்த வாக்கத்தானை அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். அதற்கும் அவர்களோடு இணைந்து நாங்கள் பணியாற்றி இருக்கிறோம். நன்றி. கீரணத்தத்தில் வந்து நாங்கள் கீரணத்தத்தில் வந்து ஒரு கீரணத்தம் மிடில் ஸ்கூலை வந்து நாங்கள் நடத்துகிறோம். அதை வந்து பார்க்குறோம். அது இல்லாமல் வந்து ஒரு early intervention centre for special children, அது ரெண்டையும் இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். அந்த ஸ்கூலும் பார்த்திங்கன்னா வந்து பெஸ்ட்டு ஸ்கூல் இந்த Coimbatore district award with 10 lakhs CM prize வாங்கியிருக்குங்க. So early intervention சென்டரும் கோயம்புத்தூர்லேயே வந்து இதுதான் முதல் தடவையாக வந்து வெளியில் இருக்குது. ஜிஹெச்சில் மட்டும்தான் இருக்குது ஸ்பெஷல் சில்ட்ரனுக்கான ஏர்லி இன்டர்வென்ஷன் சென்டர். அதுவும் இங்கே கோயம்புத்தூர் இங்கே கீரணத்தத்தில் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம்.